வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை. கதை பா கதை எண் எண்பத்தி ஒன்று, பாகம் நான்கு, சஷ்டியப்த பூர்த்தி தொடர்கிறது. சொல்பவர் எஸ் தண்டபாணி, பொள்ளாச்சி. சிவன் தனது திருக்கரத்தை உயர்த்தினார். அதிலிருந்து புண்ணிய தீர்த்தம் அந்த தம்பதியின் மீது தெரிந்த சொரிந்தது. அடுத்த நொடியில் அரசனும் அரசியும் முதுமை மறைந்து புத்தம் புதிய இளம் தம்பதியினராக மாறிவிட்டார்கள். அம்மனும் அப்பனும் அவர்களை ஆசீர்வதித்து மறைந்தார்கள். அடுத்து சுப நிகழ்வுகள் மடமட என்று நடந்தன. நாடு சகஜ நிலைக்கு திரும்பியதும் சுக்கராச்சாரியார் தனது ஆசிரமத்திற்கு திரும்ப முடிவெடுத்தார். யயாதி தனது அரசவையை கூட்டினார். இரு ராணிகளும் இருபுறம் அமர யயாதி சிம்மாசனத்தில் இளமை பொங்க கம்பீரமாக அமர்ந்திருந்தார். அமைச்சர்கள், ராஜகுரு, தளபதிகள், சிற்றரசர்கள், பொதுமக்கள் என அரச சபையே நிரம்பி வழிந்தது. விடை பெறும் முன்னர் சங்கரா சுக்கராச்சாரியார் அரச சபையில் ஒரு நீண்ட உரையாற்றினார் என்று பார்த்தோம். இனி தர்மம் தழைத்தோங்கும் இந்நாட்டின் புகழ் இறை அருளால் பாரெங்கும் பரவியிருந்தும் பரவியிருக்கும் நேரம் இது. இப்பூவுலகுக்கு இறைவன் இந்நாட்டின் மூலமாக ஒரு புண்ணிய கர்மாவை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இப்பூவுலகு இயங்கும் வரை இந்த சடங்கு எல்லா மனிதர்களாலும் கடைபிடிக்கப்படும். அதனால் வயது ஐம்பத்தி ஒன்பது தொட ஐம்பத்தி ஒன்பது தொடங்கி நூறு வரை உள்ள மாந்தர் அனைவரும் இக்கர்மா மூலமாக புத்துணர்வு பெற்று மகிழ்வோடு தமது முதுமை காலத்தை கழிப்பார்கள். அவர்களது ஆசிகளையும் பெற்று அவர்தம் வழித்தோன்றல்களும் நலமோடு வாழ்வார்கள் என்று வாழ்த்தி விடை பெற்றார். இறை அவருக்கு அருளிய அருள்மொழிகளை பார்ப்போமா? ஐம்பத்தி ஒன்பது வயதிலிருந்து அறுபது வயது வரை உக்கிர சாந் ரத சாந்தி, அறுபது நிறைந்து அறுபத்தி ஒன்று தொடக்கத்தில் சஷ்டியப்த பூர்த்தி என்கிற அறுபது சாந்தி பரிகார ஹோமம், எழுபது ஆண்டு நிறைவில் பீமரத சாந்தி, எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளில் விஜய ரத சாந்தி, எண்பது எண்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் சகஸ்ர சந்திர தரிசனம், அதாவது ஆயிரம் பறை கண்டவர், நூறு வயது பூர்ணாபிஷேகம், கொள்ளுப்பேரன் எடுக்கையில் கனகாபிஷேகம். கனகாபிஷேகம் பேரன் பேத்திகளாலேயே செய்யப்பட வேண்டும். சஷ்டியப்த பூர்த்தியை பற்றி பார்ப்போமா? இது அறுபது சாந்தி பரிகார ஹோமம் என்றே குறிப்பிடப்பட வேண்டும். அறுபது வயது நிறைவு விழா தினத்தில் பிறந்த மாதம், நட்சத்திரம், நாள், திதி ஆகியன அநேகமாக ஒன்றாக சேர்ந்திருக்கும். அந்நாளில் சில கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேருகையில் சில தோஷங்கள் ஏற்படலாம். கெட்ட கனவுகள் கெட்ட சகுனங்கள், மன வேறுபாடுகள், கெடு எண்ணங்கள், எதிரிகளால் செய்யப்பட்ட மந்திர தந்திர யந்திர ஏவல் மருந்து பில்லி சூனியம் வசப்படுத்துதல் விஷம் முதலிய தீமைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. அத்தகைய தீமைகளை போக்குவதற்கும் சூரியன், சந்திரன், சுக்கிரன், சந்திரன், புதன், குரு, சனீஸ்வர பகவான், ராகு, கேது கோள்களில் துஷ்ட கிரக சேர்க்கையால் உண்டாகும் தோஷத்தை போக்கவும், அத்தோடு மட்டுமல்லாமல் ஜன்ம லக்ன வசத்தாலும் நவாம்சம், தசாம்சம், திரிசாம்சம், சஷ்டயாங்கம் வசம் தொண்ணூறு, பத்து, முப்பது, அறுபது அம்சங்கள் என கூறப்படும். அவ அந்த அம்ச வசனத்தினால் ஏற்படும் சகல விதமான இடையூறுகளையும் சஷ்டியப்த தேவி அருளால் அகற்றவும், மனதில் நிறைந்துள்ள சகல விதமான நல்ல எண்ணங்களை நிறைவு செய்ய அமிர்த மிருத்யுஞ்சிய தேவதை இந்திரன் முதலிய அஷ்டதிக் பாலர்கள், அஸ்வத்தாமன் போன்ற சப்த சஞ்சி சிரஞ்சீவிகளின் அனுகிரகத்தாலும் மார்க்கண்டேயர், ஆதித்யம் முதலிய நட்சத்திரங்களின் அனுகிரகத்தாலும் இந்த சஷ்டியப்த பூர்த்தி தின விழாவினை செய்ய சங்கல்பம் செய்து கொண்டு தொடங்க வேண்டும். சஷ்டியப்த பூர்த்தி நன்னாளில் அறுபது ஆண்டுகளுக்குரிய தேவதைகளையும் உத்தராயணம் தட்சியாயணம் ஆகிய இரண்டு அயன தேவதைகளையும் வசந்த ருது, கிருஷ்ம ருது, வருஷ ருது, சரச ருது, ஹேமந்த் ருது மற்றும் சிரச ருது ஆகிய ஆறு ருது தேவதைகளையும் சித்திரை முதல் பங்குனி வரையிலான பன்னெண்டு மாத தேவதைகளையும் பதினைந்து திரி திதி தேவதைகள், அதாவது பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி அல்லது அமாவாசை. ஏழு வார தேவதைகளையும், அதாவது ஞாயிறு முதல் சனி வரை இருபத்தி ஏழு நட்சத்திர தேவதைகளையும், அதாவது அசுவனி முதல் ரேவதி வரை இருபத்தி ஏழு யோக தேவதைகளையும் விஸ்வம், விஸ்வகம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாகியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, திருவம், சோபனம், அதிகண்டம், சுமதன், திருதி, வியா வியாதாகயம், ஹர்ஷணம், வஜ்ரம், சித்தி, வியதி பாதம், வரியான் பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுக்லம், பிரகாமம், ஜந்திரம், வைதவி, பலம், பாவம், பாலகம், கௌளவம், தைத்துலகை, கரகை, வணிகை, பத்திரை, சகுனி, நாகனம் என்றும் மற்றும் திம்ஸ் துக்னம் ஆகிய பதினோரு கரண தேவதைகளையும் பத்து திக் தேவதைகளையும் பதினோரு ருத்ரர்களையும் ஒன்பது துர்கா தேவி தேவதைகளையும் பன்னிரண்டு ஆதித்யர்கள் மற்றும் விநாயகர், பிரம்மா, விஷ்ணு, சுத் ருத்ரன், சத்ரபாலகன், அபயங்கன், வாசுதேவதை, வருணன், மிருத்யஞ்சன், நவக்கிரகங்கள், சப்த சஞ்சீவிகள் முதலிய தேவதைகளையும் பூஜிக்க வேண்டும். மேலே குறிப்பிட்டுள்ள தேவதைகளையும் சேர்த்து முன்னூற்றி முப்பத்தி மூன்று தேவதைகளை பூஜிக்க முன்னூற்றி முப்பத்தி மூன்று கலசங்கள் ஸ்தாபிக்கப்பட வேண்டும். இடம், சூழ்நிலை போன்றவற்றை பொறுத்து முன்னூற்றி முப்பத்தி மூன்று அல்லது அறுபத்தி மூன்று அல்லது குறைந்தபட்சம் பதினோரு கலசங்கள் இடப்பட வேண்டும். பெருமாளை தொழுது பேறு பெற பிரம்மாண்டமான முறையில் பூஜை பொருள்கள், பால், பழ வகைகள், பல வகை இனிப்புகள், காரம் போன்ற ஆடம்பர நைவேத்திய பொருள்கள் தேவையில்லை. அவரை மனதார எண்ணி ஒரு துளசி இலையை சமர்ப்பித்து தொழுதாலே போதும், அவன் அருள் கிடைக்கும் என்பதை இங்கு நீங்கள் நினைவில் கொள்க. ஆகவே இப்பூஜையை வகுத்த பெரியோர்கள் மேற்கண்ட வழிமுறைகளையும் வகுத்து அனைத்து தரப்பினரையும் பயன்பெறத்தக்க வகையில் செய்திருக்கிறார்கள். உங்கள் வசதிக்கேற்ப கலசங்கள் ஸ்தாபித்து அந்தந்த தேவதைகளுடைய மந்திரங்களுடன் ஆவாகனம் செய்து பிராண பிரதிஷ்டை செய்து ஜபம் முதலியவைகளை வேதம் அறிந்தோர் மூலமாக திருப்தியான முறையில் யாக ஹோமங்கள் செய்யப்பட வேண்டும். கணபதி ஹோமம், சாந்தி ஹோமம், ஆயுஷ் ஹோமம் போன்றவை அவற்றில் இடம்பெறும் சில ஹோமங்களாகும். தொடர்ந்து பூர்ணாகுதி, தாரா ஹோமம் செய்து திக் தேவதா பலி கொடுத்து உத்தராங்கன பூஜை செய்து பின்னர் கோரோஜனை, பசு நெய், தயிர், அருகம்புல், பால், பழம், புஷ்பம், கண்ணாடி, தீபம், கிருத்திகை, மிருத்திகை, தங்கம் போன்ற மங்கள திரவியங்களை அவற்றுக்குரிய மந்திரங்களுடன் முறைப்படி செய்வித்து தம்பதிகள் ஈர வஸ்துக்க வஸ்திரங்களை களைந்து தானம் செய்துவிட வேண்டும். அதன் பிறகு புத்தாடைகளை அணிந்து கொண்டு தம்பதி பூஜை செய்ய வேண்டும். அடுத்து வருவது மாங்கல்ய தாரணம். அதை நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.